தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் சென்னையிலிருந்து நம்முடைய தென்னிந்திய திருச்சபையின் ஜெனரல் செக்ரட்டரியும் இந்த தமிழ்நாடு அரசின் சிறுபான்மை மேம்பாட்டுக் கழக தலைவருமான திரு Fernandez rathinaraja அவர்களை சந்தித்து அவர்களோடு ஒன்றரை மணி நேரம் உரையாடி நல்லது கெட்டதுகளெல்லாம் பேசி திருமண்டலம் வளர்ச்சிக்கு என்ன செய்ய வேண்டும், திருச்சபை நாற்பத்தி நான்கு லட்சம் மக்கள் எண்பத்தெட்டு லட்சம் விசுவாசிகளாக ஆவதற்கு என்ன செய்ய வேண்டும், திருச்சபையை மேம்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும், அனைத்து திருச்சபை பிள்ளைகளையும் ஒருங்கிணைத்து நாம் எப்படி நம்முடைய ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ண வேண்டும் என்று பல காரியங்களை குறித்து நாங்கள் ஒருவருக்கொருவர் கருத்துக்களை பகிர்ந்து வந்தோம். இதுல கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர்லேருந்து யார் ஜெயக்குமார் என்னை குறித்து அவதூறாய் போட்டு அதுக்குள்ள எனக்கு அதுக்கு வந்துட்டு நான் சொல்லிட்டேன், ஜெ ஜெயக்குமார் நான் வேற மாதிரி ஆளு, உங்களை மாதிரி பணத்துக்காக நான் அலைய மாட்டேன், ஒருவரிடமும் ஒரு நயா பைசா இது வரைக்கும் வாங்கவில்லை, வாங்க போவதும் இல்லை, கர்த்தர் என்னை அவ்வாறு வைக்கவில்லை. ஒரு குடும்பத்தில் மனைவியோ இல்ல புருஷனோ இல்ல பிள்ளைகளோ தவறு செய்யும் பொழுது அந்த தவறை உணர்த்தி காட்டுவது ஒரு தகப்பனுக்குரிய அழகு, ஒரு கணவருக்குரிய அழகு. ஆனால் அதையே மனதில் வைத்துக் கொண்டு அந்த பிள்ளையை ஒதுக்கி வைக்க முடியுமா? மனைவியை ஒதுக்கி வைக்க முடியுமா? ஒருவேளை கோபத்துல கூட ஏடா எங்கேயா விழுந்து சாவுடா, என் பேரை கேவலப்படுத்தான்னு சொல்லி எத்தனையோ பெற்றோர் வந்து தன் பிள்ளைகளை திட்டுவது உண்டு ஒரு தவறு செய்யும் பொழுது. அதுக்காக அந்த பிள்ளையை கொன்றுவாங்களா? அந்த பிள்ளைக்கு ஒரு வியாதி என்றால் ஓடி போய் அந்த பிள்ளையை அரவணைத்து மருத்துவமனையில் வைத்து பார்க்க மாட்டாங்களா? ஆகையினால இந்த ஜெயக்குமாருக்கு நான் சொல்றேன், தவறான காரியம். காட்ஃப்ரே நோபல் ஒரு ஃபோர் ஃபார்ட்டி வோல்ட்டு பார்த்துக்கங்க. நான் வந்து உங்கள்கிட்ட நேருக்கு நேர் சண்டெல்லாம் போட மாட்டேன். சென்னை நீதிமன்றத்துக்கு அலைய வச்சு உங்களை பெண்டை நிமிரவு பண்ணுவேன். சும்மா சைபர் கிரைம்லாம் சும்மா விளையாட்டுக்கு இல்லை, பார்த்துக்கிடுங்க. காட்ஃப்ரே நோபல் ஒரு போராளி. என்கிட்ட வந்து தவறா நல்லா இருந்தா நல்லா இருப்பேன், முறைச்சிங்கன்னா என்னுடைய சீற்றத்தை உங்களால் தாங்கவே முடியாது. அதை பார்த்துக்கிடுங்க. இப்போ ஒரு இந்த குரூப்ல ஏதோ ஒன்று போ நேருக்கு நேர் குரூப்ல போட்டிருக்கிறது, அதை உடனே அழிக்கணும். நாங்கள் எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டோம். அதுக்கு அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டு அதை அழித்து விடவில்லை என்றால் கட்டாயம் கோர்ட்ல கேஸ் போட்டு பெண்டை நிமித்துருவேன். ஏன்னா எனக்கு வந்து என் திருமண்டலம் வளரணுங்க, ஒருத்தர் அழிச்சு கொல்லணுங்கிறது என் நோக்கம் கிடையாது. இன்றைக்கு பர்னபாஸ் அவர் எனக்கு விரோதியா இன்னைக்கு நான் ட்ரீட் பண்றோம். பட் அவர் நான் சொல்ற காரியங்கள்லாம் அவர் மாறி வரும் பொழுது அவரை கை கோர்த்துருவேன். எனக்கு அவங்க பாகப்பிரிவினை வழக்கு சொத்து தகராறோ குடும்ப பகையோ கிடையாது. Fernandez rathinaraja யாருன்றே எனக்கு தெரியாது. அவரை பற்றி தேவ சகாயம் வந்து நிறைய புகார்களை திருநெல்வேலிக்கு வந்து என்னை சந்தித்து டிஸ்கஸ் பண்ணோம். அதை வைத்து தான் தெரியும்.
ஆகையினால அவர் செய்த தவறுகள் எல்லாம் உணர்த்துறோம் வச்சோம். ஒரு மனிதன் அப்படியே இருப்பார் என்று சொல்ல முடியுமா? நான் சொன்னேன், என்கிட்ட அன்பு சகோதரர் பெர்னடோஸ் ரத்னராஜா சொன்னாங்க, நம்ம இரண்டு இரண்டு பேரும் நல்ல காரியங்களில் இணைந்து செயல்படும். அவங்க வாயால சொன்ன வார்த்தை. இந்த வீடியோ அவங்க பார்க்க தான் போறாங்க. அதனால நான் வந்து ஒரு காலமும் என் கொள்கையை விட்டு நான் வெளியே போகவே மாட்டேன். ஆனா என்னுடைய முழு ஆதங்கம் நாற்பத்தி நான்கு லட்சம் திருமண்டல பிள்ளைகளை எண்பத்தி எட்டா மாற்ற வேண்டும். ஒவ்வொரு குருமார்களும் அவங்க மனைவிமார்களும் போய் ஆத்துமாதை செய்து ஆத்துமாக்களை திருச்சபையில பெருக்க வேண்டும். பாழாய் கிடக்கிற திருச்சபையை கட்டி எழுப்ப வேண்டும். இப்படி என்னுடைய வளர்ச்சி, என்னுடைய என்னுடைய விருப்பத்தை எல்லாம் அன்பு சகோதரிடம் ஒன்றரை மணி நேரம் நான் பகிர்ந்து கொண்டேன். அப்புறம் பொலிட்டிக்கலை பற்றி நிறைய நினைப்பீங்க, எதுக்கு ஒரு கட்சின்னு. ஆர்எஸ்எஸ் பிஜேபி தலைவிரித்து எழும்பி வந்தாச்சு. இப்போ கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். இதுக்கு தேவனுடைய திட்டம் தான் அந்த கட்சி, அனைத்து இந்திய ஜனநாயக பாதுகாப்பு கழகம். இதையெல்லாம் ஒருங்கிணைத்து நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து சிதறி கிடக்கிற பெந்தகோஸ்தே, மெத்தடிஸ்ட், லுத்தரன், இண்டிபெண்டன்ட் சபைகள்லாம் ஒன்று சேர்த்து அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தை நம்ம ஒரு முனைக்குள்ள கொண்டு வருவோம் என்று நான் பேசியிருக்கிறேன். இதெல்லாம் ஓப்பன் அங்கே பேசுனது உங்கள்கிட்ட ஓப்பன் சொல்ல, மடியில கணம் கிடையாது, வழியில பயம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? நமக்கு நம்ம திருமண்டலம் வளரணும். பாருங்க, ரெண்டு ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் கொண்டு போட்டோம். என்ன நடந்துச்சு? சம்பளம் பத்து பத்து இருபது லட்சம், ஒரு அசிஸ்டன்ட் ஜட்ஜுக்கு அஞ்சு லட்சம், இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மாசம் கொடுக்குறோம். ரிட்டையர்ட் பிஷப்புக்கு பென்ஷன் கொடுக்க பணம் இல்லை என் டைசிஸ்ல. இவங்க பணம் இருபத்தஞ்சு லட்சம் மாசம் மாசம் ஒழுங்கா போயிட்டு இருக்கு. இது போக டிஏ கொடுக்குறோம். இது ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு ஜட்ஜி படமும் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். கன்னியாகுமரிக்கு, திருநெல்வேலிக்கு, தூத்துக்குடிக்கு, இவங்களுக்கு பாருங்க நாலு மாசத்துல முடிச்சுட்டு அவங்க வெளியே போகணும் டியூட்டி. பட் இப்பவுமே அஞ்சு ஆறு மாசம் ஆயிட்டு. இவங்க என்னைக்கு முடிச்சு என்னைக்கு வெளியே போக யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு ரிட்டையர்ட் ஆன காலத்துல அந்த பதவியில இன்னும் கொஞ்சம் லாங்கா இருக்கலாம்னு நினைப்பாங்க நினைப்பாங்க. அது எல்லாரும் நானா இருந்தாலும் யாரா இருந்தாலும் கிடைத்த பதவி தக்க வைப்பதான் விருப்பம். அப்போ நமக்கு ஒன்றுமே நடக்கல. தூத்துக்குடியில எஸ்டி கே ராஜன் வந்து ஒரு அணி தலைவர், அவர் முன்னாள் லே செக்ரட்டரி. அவரை வந்து இந்த ஜட்ஜஸ் என்ன போட்டுருக்காங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியா போட்டுருக்காங்க. இதுதான் எனக்கு ரொம்ப ஆதங்கங்க. அக்கறைக்கு இக்கரை பச்சைங்கிற அளவுக்கு நான் என்னுடைய மனம் மாறி இருக்கிறது. ஏனென்றா அவங்க செனாட் அலுவலகத்துக்கு போனா கொத்தடிமை மதி உட்காருவதற்கு கூட அந்த ஜட்ஜஸ் இடம் போடலைங்க. அவர் தேவசகாயம் நானும் ஒன்னா போனோம், அவருக்கு தெரியும். வெளியே வெயிட்டிங் ஹால் கிடையாது, ஒரு ஃபேன் கிடையாது. நான் சேரை இழுத்து போட்டு உட்கார்ந்தேன். அதுக்காக நம்ம என்ன கைதியா அவரு கிட்ட எழும்பி நிக்கிறதுக்கு ஜட்ஜு கிட்ட? அப்ப பாருங்க, நம்ம சுதந்திரத்தை அந்நியர் கையில கொடுத்து நம்ம சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்கிறது, உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜெயக்குமார் பேசுறாரு, அந்த ஜட்ஜிட்ட போய் பேச வேண்டியதானே? ரிட்டையர்ட் ஜட்ஜி பாலசுப்ரமணியமும் பாரதிதாசன் இருக்காரு, போய் பேசி பாருங்க. சொட்டை எலும்பு முறிச்சிருவாரு, சொட்டை எலும்பு முறிச்சிருவாரு. ரிட்டையர்ட் ஜட்ஜி தான், உங்களால பேச முடியாது. அதனால நம்ம திருமண்டலம் தட்டி அணைச்சி கொண்டு போகணும். அதுதான் தேவ சித்தம். ஒரு பிள்ளை தவறு பண்ணிட்டா அதுக்கு அந்த பிள்ளையை கொன்னுருவீங்களா? வீட்டை விட்டு துரத்தி பெர்மனண்டா விரட்டிடுவீங்களா? ரத்தினராஜா நம்முடைய நம்முடைய சபை அங்கத்தினர், அவரு ஜெனரல் செக்ரட்டரியா இருந்திருக்காரு, மக்கள்லாம் ஓட்டு போட்டு தான் வந்திருக்கிறாரு, சும்மா வர முடியும்? அப்போ தவறுகள் வந்து எல்லா பகுதியும் நடக்கு. அப்ப நான் சொன்னேன், அவங்ககிட்ட நிறைய காரியங்களை எடுத்து சொன்னேன். இப்படி இவ்வளவு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, இருபத்தி நாலு திருமணத்துல இருந்து என்கிட்ட தான் புகார்கள் வந்துகிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் நீங்க என் நாலேஜ் கொண்டாங்க, நம்ம சரிப்படுத்தி செய்வோம்னு சொல்றாங்க. அதே போல நான் சொன்னேன், சீனியாரிட்டியை பைபாஸ் பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய தாட்டு. திருநெல்வேலியில நம்பர் டூ வெயிட்டிங் லிஸ்ட்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷமா நான் பார்க்குறேன், தொடர்ந்து வெயிட்டிங் லிஸ்ட் தான் இருக்கும். யாருக்குமே பணம் வாங்காம பதவி போடவே இல்லை. அப்ப எனக்கோ என் மனைவிக்கோ என் பிள்ளைகளுக்கோ சிஎஸ்சில இருந்து எந்த பெனிஃபிட்டும் எனக்கு தேவையில்லை. கடவுள் எங்களை ஆசீர்வதிச்சு வச்சிருக்காரு. அவங்களுக்கு நம்ம வேலை வாய்ப்பை கொடுக்கணும். அப்படியே ஒருவேளை அரசியலுக்காக உழைச்சாங்கன்னா ஒரு மந்திரிக்கு ஒரு சீட்டு கொடுப்பாங்க கோட்டா. அதே போல விவிஐபி கோட்டான்னு வேணா ஒரு ஒரு பத்து பர்சன்ட் ஒதுக்கிக்கிறங்க. தொண்ணூறு பர்சன்ட் இலவசமா நம்ம திருச்சபை பிள்ளைகளுக்கு, ஏழை நடுத்தர பிள்ளைகளுக்கு ஒரு பைசா வாங்காம அரசு வேலையை கொடுக்கணும். இதைத்தான் பேசுறது, ஓப்பனா சொல்றேன். நம்ம நான் சொல்லிட்டேன், என் உள்ளத்துல எதுவுமே ஒளிவு மறைவு கிடையாதுங்க, ஓப்பன் ஹார்ட். அவர்கிட்ட சொன்னேன், உங்களை திட்டுனேன், உங்களை பேசினேன், நீங்க பெரிய மாநாடு நடத்த போனீங்க, அதெல்லாம் நான் தான் குறுக்க நின்று தடுத்தேன். ஆனால் என்னுடைய விருப்பம் என் தென்னிந்திய திருச்சபை வளர்ந்து பெருக வேண்டும், என்னுடைய திருச்சபையில ஸ்ட்ரென்த் கூடணும், என்னுடைய திருச்சபை ஆவிக்குரிய திருச்சபையை கன்வெர்ட் ஆகணும். இங்க உள்ளவங்க பெண்டிகாஸ்டலுக்கு போகக்கூடாது. இன்னைக்கு திருநெல்வேலியில துதியன்கோட்டை ராஜன் எட்வர்ட் சர்ச்சுக்கெல்லாம் நம்ம சிஎஸ்ஐ பீப்புள் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் போறாங்க. இதெல்லாம் தடுப்பதற்கு தான் நான் உள்ள வந்திருக்கிறேன். திருமுழுக்கு திடப்படுத்தல் அன்னைக்கு எல்லாருக்கும் நம்ம முழுக்கு ஞானஸ்தானத்தை கொடுத்துடணும். mohan Lazarus, சாம் ஜபத்தர் இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் முழுக்கு ஞானஸ்தானம் எடுத்தால் தான் பரலோகத்துக்கு போக முடியும்னு சொல்லி டீச் பண்ணி நம்ம ஆட்கள் எல்லாம் பெண்டிகாஸ்டல் போய் முழுக்கு ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க. பிறகு நீங்க ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு நூறு ஹோட்டல்ல வந்து பில்லை கொடுப்பீங்களா? நான் தான் உங்க ஆவிக்குரிய தகப்பன், எனக்கு தசமபாகத்தை கொடுங்கன்னு சொல்லி அவங்க வலுக்கட்டாயமா வாங்குறாங்க. இதெல்லாம் மாற்றணும். ஆர்டர் ஆஃப் சர்வீஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே நேரத்துல இசிஏல பிரசங்கத்துக்கு முன்னாடி ஒரு பதினைஞ்சு நிமிஷம் ஃப்ரீ ஒர்ஷிப் கொடுக்குறாங்க. நம்ம திருமண்டலத்திலையும் ஃப்ரீ ஒர்ஷிப்க்கு டைம் கொடுக்கணும். எவ்ரி சண்டே கைகளை தட்டி பாடும்போது சயின்டிஃபிக்கா கைகளில் அத்தனை நம்ம நட உடம்புல உள்ள நரம்புகளும் பாயிண்ட்டுக்கு இருக்கு. கைகளை தட்டி பாடும் பொழுது மைண்ட் ரீஃப்ரெஷ் ஆகுது. ஒரு லட்சம் கடன், பத்து லட்சம் கடனோடு வந்திருப்பாங்க, பிள்ளைக்கு திருமணமாக ஒரியோடு வந்திருப்பாங்க, குடும்பத்துல கணவன் மனைவி சண்டைன்னு கவலையோடு வந்திருப்பாங்க. இவங்க கைகளை தட்டி பாடி ஆண்டவரை மெய்மறந்து ஆராதிக்கும் பொழுது அவங்க பாரெல்லாம் இறங்கிருது. அதனாலதான் பெந்தேகோஸ்தை பார்த்து மக்கள் போறாங்க. அதை நம்ம டைசிஸுக்கு கொண்டு வரணும். இதைத்தான் நாங்க பேசணும் ஜெயக்குமார், இதைத்தான் நாங்க பேசணும். எனக்கு இவ்வளவு ரூபா தாரீங்களா, எனக்கு அதுக்கு பத்து லட்சம் தாரீங்களா, எனக்கு டொனேஷன் தாரீங்களா, கேட்டேன்னு கேளுங்க. என் ஆதங்கம் என் திருச்சபையை முன்னேற்ற பாதையில வரணும். ஒரு மனிதர் ஒரு தடவை ஒரு தவறு செய்தால், இன்னைக்கு ஜெயக்குமார் நான் உம்மட்ட கேட்கிறேன், நீர் ஒரு யோக்கியர்னா முதல்ல கல்லை விட்டு எறிங்க. எல்லா விஷயம் யோக்கியமா?
கோயம்புத்தூர்ல நீங்க சொன்னீங்கன்னு சொல்லி பிரின்ஸ் கால்வினுக்கு கேஸ் கொடுக்க வந்தேன். அப்போ அவர் பொய் சொல்லி அவரு இது இதை கேன்சல் பண்ணாரு. இது இது நான் சேர்மனாகவும் பிஷப்பாகவும் இருக்கிறேன் என்று சொல்லி கோர்ட்டை ஏமாத்தினாரு, இது காவல்துறையை ஏமாத்தி அந்த கண்டிஷன் பில்லை ரிலாக்ஸ் பண்ணாரு சொன்னீங்க. அப்போ அதுக்குரிய ஒரிஜினல் ரெக்கார்டு எனக்கு வேணும்னு கேட்டேன். நீங்க கோர்ட்ல போட்டு வாங்கினேன், நீங்க எனக்கு தந்தீங்களா? தந்தீங்களாங்க? இதுதான் உங்க லட்சணம். சும்மா நாய் குலைச்ச மாதிரி வாட்ஸ்அப்ல குலைச்சிருக்கீங்க. காரியம் உங்களால ஒண்ணுமே நடக்கல. காட்ஃப்ரே நோபலால தென்னிந்திய திருச்சபை வளர்ந்து பெருகும். நான் ஊழல் செய்ய மாட்டேன். என்னோடு பயணிக்கிறவங்க இனி நல் பாதையில நடப்பாங்க. திருச்சபை வளர்ச்சி பாதையில கொண்டு வருவோம். ஏழை எளிய மக்கள் தான் என் இதய துடிப்பு, அவங்களுக்கு உதவி செய்வோம். இந்த பாருங்க, நிறைய நலத்திட்டங்கள். நான் இன்னைக்கு அந்த ஆபீஸ் போல, நான் பதினஞ்சு வருஷமா நான் மைனாரிட்டி ஆபீஸ்லாம் போயிட்டு இருக்கேன். அப்ப என்கிட்ட சொல்லுவாங்க, நிறைய திட்டங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குது, உங்க ஆட்கள் யாருமே யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கும் அது அன்பு சகோதரர்கிட்ட அதான் சொன்னேன், ஸ்கீம் இருக்குது, நம்ம மக்கள் அதை போய் எடுத்து யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படிதான் கவர்மெண்ட் வருத்தப்படுறாங்க. இந்த ஃபண்ட்லாம் சும்மா ரிட்டர்ன் போகுதான். அப்ப இதெல்லாம் நம்ம ஏழை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு, நம்ம பைக்கில் வைக்கிறதுக்கு நம்ம இல்லை. என்ன வந்து அந்த நலத்திட்டங்களை வாங்குற அளவுக்கு கடவுள் என்னையோ என் குடும்பத்தையோ என் சந்ததியோ நீ வைக்க போறது கிடையாது. ஏழை நடுத்தர மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும். நான் இறந்த பிறகு நாற்பத்தி நாலு லட்சம் மக்களும் கண்ணீர் பஞ்சலி வைக்கணும். ரேனியஸ் போல, கிளாரிந்தா போல எனக்கு மலர் வளையம் வைக்கணும். என் தாகமே அதான். இன்னைக்கும் அந்த அன்பு சகோதரர் போய் அதான் சொல்லிட்டு வரேன். நான் இன்னைக்காக உங்கள்கிட்ட பார்க்க வரல. எனக்கு தென்னிந்திய திருச்சபை வளர்ந்து பெருகணும். இருபத்தி நாலு திருமணத்துக்கு உள்ள போய் ஆவிக்குரிய திருச்சபையை வளர்ச்சி பாதையில கொண்டு வந்து திருச்சபையை பன்மடங்கு பெரிசாக்க வேண்டும். முதல்ல நாற்பத்தி நாலு லட்சத்தை எண்பத்தெட்டு லட்சமா ஆக்கணும். ஒவ்வொரு ஐயரும் ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆத்மாவது கண்டிப்பா ஆதாயம் பண்ணணும். புது நியூ கம்மர்ஸ் நம்ம சபைக்கு வரணும். இதைத்தாங்க நாங்க பேசணும். வேற எங்களுக்கு வேற எங்க அங்க என்ன வேலை? அதனால எல்லாரும் ஒவ்வொரு விஷயங்களை தவறுதவங்க. காட்ஃப்ரே நோபல் நூத்துக்கு நூறு பரிசுத்தவன் நான் சொல்லல. எனக்கு சில பலவீனங்கள் இருக்கும், அவருக்கு சில பலவீனங்கள் இருக்கும், ஜெயக்குமாருக்கு நிறைய பலவீனம் இருக்கும், அவர் தேவசகாயத்துக்கு பலவீனம் இருக்கும், எல்லாருக்கும் பலவீனங்கள் இருக்கும். ஒரு மனுஷன் எப்பவும் அதே போல இருப்பான்னு நீங்க நினைக்காதீங்க. அதாவது நல்ல மனிதன் என்னன்னு புரிஞ்சுக்கிடுங்க. ஒருத்தர் தவறு செய்யும் போது தவறை சுட்டி காட்டுவது, ஒருவர் உயர்த்தப்படும் பொழுது அவர்களை கனப்படுத்துவது, அதாவது அவங்கள என்ன செய்யணும், பாராட்டுவது. இந்த குணம் இல்லைன்னு நீங்க you are a Christian. இந்த குணம் வேணுங்க. உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடு. உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு தா ஆகாரம் கொடு, தாகமா இருந்தால் தண்ணீர் கொடுன்னு சொல்றாரு. சத்துருக்களை சிநேகிங்கள் என்று சொல்றாரு. இன்னைக்கு அன்பு சகோதரர் பார்த்ததுனால உங்க உங்க ரெண்டு பேரும் தானே கொதிக்குது.
அதனால பார்த்துடுங்க, காட்ஃப்ரே நோபல் தெல்ல தெளிவா நீரோடையை போல உள்ள மனிதன். என் மேல அழுக்கு கரை எதுவும் கிடையாது. பட் நான் இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி நான் பாவியில பிரதான பாவி. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், பாவியில பிரதான பிரதான பாவி என்று சொல்றார். நானும் அதே போலதான். ஆனாலும் என் தேவனுக்காக வெகு பக்தி வைராக்கியமாய் நான் இருக்கிறேன். கிறிஸ்டியானிட்டி ஒரு ஒருங்கிணைக்கணும், கிறிஸ்தவங்களுக்குன்னு ஒரு வங்கி ஆரம்பிக்கணும். இதெல்லாம் உங்கள்கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன். கிறிஸ்தவங்களுக்குன்னு ஒரு இது இது ஆரம்பிக்கணும். ஏற்கனவே ஆல் இண்டியா சர்ச் ஃபெடரேஷன்லாம் செயல்படுத்தி பாதியில விட்டு வச்சிருக்கிறேன். எல்லா திருச்சபை ஒன்று சேர்ந்து நம்ம எல்லாம் ஒன்றுபட வேண்டும். நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் முழு இந்தியா ஸ்தம்பிக்கணும், அதற்கு ஒரு ஐக்கியம் வேணும் என்று எல்லாம் பேசிட்டு வந்திருக்கேன். ஆகையினால யாரும் என்னை தவறா நினைக்காதீங்க. இந்த ரெண்டு பேரும் ஏதாவது யாரு ஜெயக்குமாரும் அவர் பேர் என்ன தேவசகாயமான எல்லாத்தையும் குலைச்சிட்டு போட்டு, மடியில கணம் கிடையாது, வழியில பயம் கிடையாது. ஆனால் என்னை அவதூறாய் ஒருமையிலேயோ என்னை தவறாய் பேசினால் கட்டாயம் வழக்கு தொடுப்பேன். எம்பி ஞானதிரை கதையை பார்த்துருங்க. அங்க டிஎஸ் கிப்சன் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் தான், இன்னைக்கு எஃப்ஐஆர் ஆகி எல்லாம் கோர்ட்டில் நிற்காங்க. இதுக்கு நான் பின்வாங்கவே மாட்டேன், பார்த்துக்கிடுங்க. இது வார்னிங், உடனே இதை அழிக்கணும். அழிச்சிட்டு எக்ஸ்க்கு வருந்துகிறேன்னு சொல்லி எனக்கு போடணும். இல்லை என்றால் சென்னையில் இருக்கேன், சென்னையில் வழக்கு தொடுப்பேன், பிட்டி நிம்மரும் இங்கே வந்து சீரழிவீங்க. உங்களுக்கு ப ஃபைனான்சியலாக நீங்கள் ரொம்ப டவுன்னு எனக்கு தெரியும். உங்களால் என்கிட்ட மோதவே முடியாது. நான் ஆன்டி கரப்ஷன். நான் என் குடும்பத்துக்கு ஒரு நயா பைசா நாங்கள் சம்பாதிக்க மாட்டோம். கடவுள் எங்களை திரளாய் ஆசீர்வதித்திருக்கிறார், அநேகர் கொடுக்கிற அளவுக்கு வச்சிருக்கிறாரு. அதனால மக்களுக்கு நல்லது செய்யணும். அதனால நம்ம திருச்சபை மக்கள் எல்லாரும் ஜெபிங்க. அன்பு சகோதரர் பெர்னாண்டோஸ் ரத்தன்ராஜா அவருடைய பணி சிறக்கட்டு. நம்ம நாற்பத்தி நாலு லட்சம் மக்களுக்கு அவர் நன்மை செய்யட்டு அரசாங்கத்தின் மூலம். ஏன்னா அதே போல் நம்ம டயசிஸில் இந்த வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும். ஆறாம் தேதி ரிசல்ட் வருது. எது கொடுத்தாலும் கர்த்தர் கொடுத்த நீதியை நம் தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சீக்கிரம் அந்த ஜட்ஜஸ் எல்லாம் அவங்க வீட்டுக்கு அனுப்பிட்டு நம்ம நிர்வாகத்தை நம்ம நடத்தணும். அதுக்கு நீங்க விருப்பப்படுங்க. வீடு ரெண்டு பெட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம், நம்ம ரெண்டு பெட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம், உள்ள வந்துருவாங்க. அதனால நல்ல ஜாக்கிரதையா இருங்க. நான் நியாயத்துக்கு தான் போராடுறேன், நான் திருச்சபை வளர்ச்சிக்கு தான் போராடுறேன் என்பதை திரும்ப திரும்ப சொல்கிறேன். நாய் குலைக்கிற மாதிரி சூரியனை பார்த்து குலைச்சா அந்த நாயுடைய வாய் தான் வலிக்கும். நான் தேவகுமாரனாகி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய சாயல்ல அவருடைய நிழல்ல தங்கியிருக்கேன். எனக்கு எதுவும் சேதப்படுத்தாது. ஆனாலும் இயேசு கிறிஸ்து மாதிரி பார்த்துட்டு விட மாட்டேன். என்னை தட்டுனால் மறு அடி உழும். அது வந்து லீகலா ஆளை வச்சோ இந்த மிரட்டல் உருட்டல்லாம் நான் பண்ண மாட்டேன். உங்களை மாதிரி நாய் குலைச்ச மாதிரி குலைக்க மாட்டேன். லீகலா சட்டத்தின் முன் உங்களை வந்து நிறுத்துவேன், பெண்டு நம்பரை வைப்பேன். Okay, God bless you. நல்ல செய்தி உங்க சந்திக்கு வரை தேவ கிருபை.